மீனவர்கள் வாழ்வாதாரத்துக்கு பாராளுமன்றத்தில் தொடர்ந்து வைகோ குரல் கொடுக்கிறார். நேற்று முன்தினம் காரைக்காலில் பன்னிரெண்டு மீனவர்களை கைது செய்யப்பட்டு அவங்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய குரல் வந்து பாராளுமன்றத்தில் நீங்கள் கொடுக்கிறீர்களா?
இது தலைவர் வைகோவாக இருக்கட்டும், நான் நானாக இருக்கட்டும், தமிழக மீனவர்கள் பிரச்சனை குறித்து தொடர்ந்து நாங்கள் பாராளுமன்ற நாடாளுமன்றத்தில் நாங்கள் அதை இதை வச்சு நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். சமீபத்தில் நடந்த திருச்சியில் நடந்த மதிமுக மாநாட்டிலேயும் முக்கியமான ஒரு தீர்மானம் என்னென்னா, தொடர்ந்து தமிழக மீனவர்கள் எனக்கு நிலைமை மோசமாயிட்டே போகுது. அவங்க இன்னைக்கு எல்லையை கடந்து வந்துன்னு சொல்லிட்டு அந்த படகை படகுகளை பறிமுதல் பண்ணுறது நம்மளுடைய மீனவர் தமிழக மீனவர்கள் அங்கே இலங்கைகளுக்கு இலங்கை கூட்டு போய் அங்கே நீதிமன்றத்தில் நிற்க வச்சு அவங்களுக்கு அங்கே குற்றம் சாட்டி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தண்டனை, அது மாத்திரம் கிடையாது, கோடிக்கணக்கில் பல கோடி கணக்கில் அபராதத்தை கொடுக்குறாங்க. அந்த கைப்பற்றப்பட்ட அந்த படகு மற்றும் அவங்களுடைய கருவிகள் எல்லாத்தையும் வந்து அங்கே அரசுடைமையாக்கிடுறாங்க. இது மீன் பிடி தொழிலே செய்ய முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து மாநில அரசு நம்மளை போன்ற இயக்கங்கள் தொடர்ந்து நம்ம ஒன்றிய அரசு வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கிறோமோ, இது ஒரு இலங்கை அரசுகிட்ட பேசி இது ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வரணும். ஒன்றிய அரசாங்கம் இதில் தலையிட்டு சொல் கொண்டு வர முடியும். நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்முடைய அவர் மதிப்பிற்குரிய ஜெய்சங்கர் அவர்கிட்டயே நான் பலமுறை நேரடியாக போய் நாடாளுமன்றத்தில் பேசுனது மாத்திரம் கிடையாது, கிட்டத்தட்ட இரண்டுக்கு இரண்டு தடவை நான் அவருடைய அலுவலகத்தில் போய் இந்த பிரச்சனையை பற்றி நான் பேசியிருக்கிறேன். நான் இந்த இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வரணும்னா அது ஒன்றிய அரசு கிட்டதான் இருக்கு. நாங்கள் நம்மள மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள், குறிப்பாக நம்முடைய தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி தான் இருக்கிறாங்க.
வந்து யூடியூப் சேனலில் வந்து வதந்திகளை பரப்புவதற்கு நேற்றிலிருந்து திமுக அரசு கைது செஞ்சுட்டு வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த கரூர் பிரச்சனை மாத்திரம் நீங்க பார்க்காதீங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள், இன்னைக்கு சோசியல் மீடியாங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதாவது ஒரு காலத்தில் வந்து சாதாரண ஜனங்களுடைய சில இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் வந்து வெளியில வெளியில வராமல் இருந்தது. இந்த social media மூலியமா யார் வேணா எந்த பிரச்சனையோ அரசாங்கத்துக்கு ஒரு கவனத்துக்கோ இல்லாட்டி அந்த சார்ந்த துறை அந்த துறை சார்ந்த அதிகாரிகளோட கவனத்துக்கோ கொண்டு வர முடியும். சோசியல் மீடியாங்கிற மிக ஒரு பலம் வாய்ந்த ஒரு கருவி. பல உலக நாடுகள்லேயே புரட்சிகளுக்கு வழிவகுத்திருக்கு இந்த social media. அதே வேளையில அதாவது அதே வேளையில என்னன்னா இந்த சோசியல் மீடியாவில் சில பிரச்சனைகள் இருக்கு. உண்மைக்கு புறம்பா வதந்திகளை சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் வதந்திகளை பரப்பி ஜனங்க மத்தியில் ஒரு குழப்பத்தை உருவாக்கி பல இடங்கள்ல பெரிய குழப்பங்களாகி பெரிய அதாவது வன்முறை வன்முறை வந்து கட்டுக்கடங்காம வன்முறை வன்முறை வந்து பல மாநிலங்கள் நடந்திருக்கு. இது என்னன்னா நீங்க கரூர் சம்பவம் மாத்திரம் கிடையாது, உண்மைக்கு புறம்பா அதாவது மக்கள் மத்தியில மக்கள் மத்தியில ஒரு அமைதியை ஒரு சீர்குலைக்கிற மாதிரி யாராவது இந்த மாதிரி தகவல்கள் பரப்புனாங்கன்னா கண்டிப்பா அது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்தா நாங்கள் அதை வரவேற்கிறோம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே வேளையில வந்து கருத்து சுதந்திரமும் பாதுகாக்கப்படும், அதையும் நாங்கள் சொல்றோம் நாங்கள். ஏன்னா சோசியல் மீடியாவுக்கு சென்சார்ஷிப் கிடையாது. உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னன்னா நீங்க என்னதான் நீங்க பிரஸ் கொடுத்தா உங்களுக்கு ஒரு எடிட்டர் இருக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு எடிட்டர் இருப்பாங்க. அவங்க அதை இது இல்லை, இது உண்மைக்கு புறம்பா இருக்கு, இது நம்ம கொண்டு வர முடியாது அப்படின்னு அதை சென்சார் பண்ணிடுவாங்க. ஆனால் social media அப்படி ஒன்று கிடையாது. யாரோ சொல்ற தகவல் இவன் வந்து அதை நம்பியிருக்கலாம். அதை நம்பி இவன் அந்த தகவலை கொடுக்கும்போது அதை கேட்டு பல பேர் அந்த கிராமத்திலேயோ அந்த பகுதியிலையோ சாதி ரீதியான ஒரு வன்முறை, மத ரீதியான வன்முறை, இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உருவாக்குற சூழ்நிலை வந்து கண்டிப்பாக முற்றிலும் தவிர்க்குங்கிறத என்னுடைய கருத்து.
ஆந்த ஆந்திரால ஆந்திரால ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக கூடிய கூட்டத்தில் ஒரு இளம்பெண் வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போயிடுறாங்க.
காங்கிரஸ் தலைவர்
ஆனால் உடனடியாகவே அந்த நடிகரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ஏன் இது அரசியல்?
அதாவது கரூரில் நடந்தது மிக துயரமான சம்பவம். நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க. நான் அந்த மருத்துவமனைக்கு போனேன். நான் பெற்றோர்கள் இழந்த குழந்தைகள், குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள், கணவனை இழந்த மனைவிகள், எத்தனை அவ்வளோ அவ்வளோ துயரமாக, எல்லாம் சாதாரண ஜனங்க தான். நான் வந்து இன்னைக்கு யாரையும் நான் வந்து குறிப்பாக நான் வந்து குற்றம் சொல்றது சுமத்துறதுக்கு நான் தயார் கிடையாது. அதே வேளையில நம்முடைய தமிழக அரசு இந்த பிரச்சனை எதனால, யாரால இந்த பிரச்சனை வந்திருக்கலாம் அங்கிறதுக்கு உண்டான விசாரணை ஆணையத்தை முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் அவங்க வச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ அவங்க ஒன்று தமிழக அரசு இது பண்ணியிருக்காங்க. அதே வேளையில நம்முடைய மதுரை உயர்நீதிமன்ற கிளை அவங்களும் இந்த விஷய விஷயத்தை வந்து நாங்கள் எடுக்கிறோம், நாங்கள் கவனத்துக்குள்ள எடுத்து நாங்கள் இது என்ன நடந்திருக்கு, இது பின்னணி என்ன இருக்கு, நாங்களும் விசாரிக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. இப்போ அவங்க சகோதரர் விஜயோடைய தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு CBI விசாரணைன்னு சொல்ற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாநில அரசு மூலியமா ஒரு விசாரணை ஆணையம், உயர்நீதிமன்ற தலையீடு இருக்க போது அவர் விஜய், அவர் சகோதரர் விஜயோட விருப்பத்துக்கு அவரோட அதை அவருடைய கோரிக்கையை ஏற்று CBI விசாரணை வச்சு அதை பற்றி எங்களுக்கு இது கிடையாது. ஆனால் இத்தனை பேர் விசாரிக்கும் போது கண்டிப்பா வந்து உண்மை வெளியே வரப்போகுது. உண்மையிலே அது ஒரு விபத்தா, இல்லை தவிர்க்கக்கூடிய விபத்தா, தவிர்க்க முடியாத விபத்தா, இல்லை யாரோ ஒரு பின்னணியில் இந்த விபத்து நடந்திருக்காங்கிறது எல்லாம் தெரிய போகுது. அது தெரியறதுக்கு முன்னாடியே இவர் தான் காரணம், அரசாங்கம் தான் காரணம், இல்லை அந்த நடிகர் தான் காரணம், இல்லை அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க காரணம் அப்படின்னு பல வதந்திகள் நீங்க சொன்னீங்க இல்லையா, social media ல தேவையில்லாத அவதூறுகள் பலது இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து என்னன்னா விசாரணை வர்றதுக்கு முன்னாடி அது விசாரணை போய் குற்றவாளிகள் யாரு அப்படின்னு யாரோ நிரூபிக்கப்பட்டால் தண்டனை கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு நீ இவர் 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 தான் காரணம், அவர் காரணம் சொல்றது நல்லா இருக்காது.
அதாவது காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ப சிதம்பரம் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது கரூர் மேட்டர்லேருந்து நாலு திசைகளும் தவறு நடந்திருக்கு, இதை குறித்து நான் தமிழக தமிழக செயலர்கிட்ட வந்து பதிவு பண்ணியிருக்கேன் இருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
காங்கிரஸ் அவருடைய முக்கியமான தலைவர் வந்து அவர் நம்முடைய அண்ணன் ஒரு ஐயா சிதம்பரம் அவர்கள், அவருடைய நாங்கள் மதிக்கிறோம். அதே நேரத்தில் அதில் அவருடைய கருத்து எனக்கு உடன்பாடு கிடையாது. இதில் என்னென்ன இப்போ விசாரணையே துவக்கலை. ஒவ்வொரு ஜனங்க பலவேறுபட்ட, நானே ஒரு பத்து பேர்கிட்ட பேசும்போது நாலு பேர் ஒரு மாதிரி சொல்றாங்க, இன்னொரு நாலு பேர் வேற மாதிரி சொல்றாங்க. பல்வேறு தரப்பு வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைக்கு என்ன, கரூர்ல இந்த பிரச்சனைக்கு என்னன்னு சொல்லும்போது முழு விவரங்கள் தெரிய தெரியாம நானா வந்து நானா வந்து எதையும் சொல்ல முடியாது. அவருடைய கருத்து, அது ஐயா சிதம்பரத்துடைய கருத்து, அவருடைய கருத்து, அது அது வந்து அதனால வந்து அது தவறுன்னு சொல்ல முடியாது. அதே வேளையில் என்னன்னா விசாரணை நடக்காம முழு விவரங்கள் தெரியாம என்னுடைய கருத்தை நான் சொல்ல முடியாது.
அதாவது காட்டுப்பன்னிக்கு எதுக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்க? தற்சமயம் வந்து காட்டுப்பன்னி வந்து இந்த சுற்றி இருக்கிற கிராமங்கள் வந்து விவசாயிகள் விவசாய பயிர்கள் வந்து சேதப்படுது. இதை பற்றி நீங்கள் அடுத்து குரல் கொடுப்பீங்களா? அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பீங்களா?
இல்லை, இது குறித்து கலெக்டரும் வந்து இது காட்டுப்பன்னி இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் காட்டுப்பன்னியை பிடிச்சிட்டு கொண்டு வந்து காமிக்க வந்தாங்கன்னா கலெக்டரும் அதை பார்க்காமலே போறாரு.
இதுக்கு எனக்கு ரெண்டு நிமிஷம் கொடுங்க. நீங்கள் தயவுசெய்து நடுவில் குறுக்கால பேசாதீங்க. ஒரு முக்கியமான பிரச்சனை, விவசாயிகள் சார்ந்த பிரச்சனை. இந்த பகுதியில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த காட்டுப்பன்னி பிரச்சனையினால. நாடாளுமன்றத்தில் இது வச்சு இது விஷயமா ரெண்டு தடவை நான் பேசியிருக்கிறேன் நான். அதே நேரத்தில் வந்து இங்கே தமிழகத்தில் உங்களை மாதிரி ஊடகங்கள் பத்திரிகையாளர் வச்சுட்டு பல சந்திப்புகள் நான் பேசியிருக்கிறேன் நான். சமீபத்தில் நம்முடைய சென்னையில் நடந்த முதலமை மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் நடந்த டீஷா கூட்டத்தில், அந்த கூட்டத்திலையும் என்னுடைய கருத்து சொன்னேன் நான். என்னன்னா, தமிழக அரசு ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. என்னன்னா, காட்டுப்பணிகளை வன இலாக்கா அதிகாரிகள் மூலியமா அதை அழிக்கலாம்னு சொல்லி மசோதா, நல்ல ஒரு மசோதா. ஆனால் அதே மசோதா தான் கேரளா பக்கத்தில் இருக்க கேரளா மாநிலத்தில் இருக்கு. ஆனால் அப்படி ஒரு மசோதானால முழுமையாக காட்டுப்பணியை நீங்கள் இது பண்ண அழிக்க முடியுமா, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமான்னா கண்டிப்பாக அது முடியாது. ஏன்னா கேரளால இது முடியல. அது இப்போ கேரளா மாநிலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இந்த காட்டுப்பணிகளை காட்டுப்பணிகளால் பாதிக்கப்படுற விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அந்த விவசாயிகளே அவங்களே தன்னிச்சையா அந்த காட்டுப்பணிகளை அழிக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? கேரளா அரசாங்கம் சொல்லுது. ஆனா அந்த அதிகாரம் கேரளா அரசாங்கத்துக்கு கிடையாது. அந்த அதிகாரம் கேரளா அரசாங்கத்துக்கு வரணும்னு என்ன, தேசிய வனவிலங்கு சட்டம், இந்தியன் வைல்ட் லைஃப் ஆக்ட், அதுல வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். அது யார் கொண்டு வர முடியும்? ஒன்றிய அரசு கொண்டு வர முடியும். இது நான் நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்கிறேன், சார்ந்த துறை அமைச்சர்கிட்டையும் நான் பேசியிருக்கிறேன். நான் அந்த வைல்ட் லைஃப் ஆக்ட்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து பாதிக்கப்பட்ட மாநில அரசுகளே இது போன்ற நடவடிக்கைகள் ஈடுபடலாங்கிற ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தானா தமிழக அரசும் அது செய்ய முடியும். ஏன்னா டீஷா கூட்டத்தில் ஒரு கூட்டணி கூட்டணியை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கருத்து வைக்கிறார். இந்த நீங்க தமிழக அரசு இந்த மசோதா கொண்டு வந்திருக்கிறீங்க, ஆனா எந்த பிரயோஜனையும் கிடையாதுன்னு சொல்லும்போது நான் என்னுடைய வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த நாடாளுமன்ற உறுப்பினரோட பேரை குறிப்பிட்டு அவர் கருத்து நல்ல கருத்து தான், இதனால வந்து இந்த மசோதா கொண்டு வந்து ஜனங்களுக்கு வந்து குறிப்பாக விவசாயிகளுக்கு வந்து இதுல பெரிய இது கிடையாது, அதுக்கு எதனாலன்னு சொல்லிட்டு கேரளா இதே உதாரணம் சொன்ன கேரளா அரசாங்கம் இதே இது கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ஒன்றிய அரசுடைய இதுல தலையீடு வேணும். இந்த இந்தியன் வைல்ட் லைஃப் ஆக்ட் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாதான் தமிழக அரசு கொண்டு முடியும். இல்ல தமிழக அரசு நம்ம குற்றப்படுத்துறது தவறானதுங்கிற அந்த கூட்டத்தில் நான் சொல்லியிருந்தேன் நான்.